சாத்தூர் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் உரிய ஆவணமின்றி கொண்டு வரப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பணம் பறிமுதல் செய்தனர். virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே மடத்துப்பட்டி விலக்கில் வெப் வெம்பக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த டாஸ்மாக் ஊழியர் கணேசன் வயது ஐம்பத்தி ஆறு என்பவரிடமிருந்து ஆவணமின்றி கொண்டுவரப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூற்றி முப்பது பணம் தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதையொட்டி தமிழகம் முழுவதும் தேர்தல் நடத்த விதிகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. உரிய ஆவணங்களின்றி ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான தொகை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. மேலும் தேர்தல் ஆணையம் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சாத்தூர் அருகே மடத்துப்பட்டி விலக்கில் சாத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் போத்திராஜ் தலைமையில் சார்பு ஆய்வாளர் சுப்ராஜ் தலைமையிலான காவல்துறையினர் அடங்கிய நிலையான ஆய்வுக்குழு இரவு நேர வாகன சோதனை மேற்கொண்டு இருந்தனர். அப்பொழுது மடத்துப்பட்டியில் வெம்பக்கோட்டை சாலை வழியே இருசக்கர வாகனத்தில் சென்ற நபரை நிறுத்தி சோதனை செய்த பொழுது அவரிடம் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்து இருநூற்றி முப்பது பணம் இருப்பது தெரியவந்தது. மேலும் அவரை விசாரணை செய்தபோது அவர் வேம்பக்கோட்டையை சேர்ந்த கணேசன் வயது ஐம்பத்தி ஆறு என்பதும் மடத்துப்பட்டி அருகே உள்ள அரசு மதுபான கடை ஊழியர் என்பதும் தெரியவந்தது. பணி முடிந்து அரசு மதுபான கடையில் விற்பனை செய்த பணத்தை கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். எனினும் அதற்கான உரிய ஆவணம் இல்லாத காரணத்தினால் தேர்தல் கண்காணிப்பு படையினர் பறிமுதல் செய்த பணத்தை சாத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்து சாத்தூர் வட்டாட்சியர் மற்றும் தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் வெங்கடேசனிடம் ஒப்படைத்தனர். மேலும் அரசு மதுபான கடை ஊழியர் கணேசனிடம் இதுபோன்று உரிய ஆவணங்களின்றி பணம் கொண்டு வரக்கூடாது என்றும் இந்த பணத்திற்கான முறையான ஆவணத்தை காண்பித்து பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினர்.
இவர் தான் கொண்டு வந்தது.
ஆ ரைட் சார், ஆ சார்.
ஆ, பேக்கோட வச்சுங்க. அது உங்கள்
சரிதானே?
ஐடி கார்டு
ஐடி கார்டு இருக்குல்ல?
எடுத்துக்கங்க. ஐடி கார்டு.
எடுத்துங்க, வேற எது இருந்தா எடுத்துக்கங்க.
வேறு உங்கள் எது வேணும்னா எடுத்துக்கோங்க.
வேறு இந்த சேஞ்ச் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கோங்க.
உங்க தேவையில்லாததெல்லாம் எடுத்து.
வேற சலான்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துக்கங்க.
சார், கார்டு வந்து அந்த சாரோட பேக்கில் இருக்குங்க.
சார், உங்க நோட்டு கார்டு எது?
அந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, இந்த ரிப்போர்ட் இருக்குல்ல, ரிப்போர்ட் ரிப்போர்ட் போட்டு போகுது.
என்ன காரணம்? இந்த எ- அந்த இந்த கார்டு.
இல்லை, காரணம் நிறைய இருக்கு, இதுக்கும்.